திமுகவுக்கு அடிமையாகிவிட்ட காரணத்தினால கம்யூனிஸ்ட் கட்சி என்றால் என்ன என்று மக்கள் கேட்கின்ற அளவிற்கு அந்த கட்சி தேய்ந்து போய்விட்டது கடந்த தேர்தல் சட்டமன்ற பொது தேர்தல் அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தலுக்காக செலவழித்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்டது நாம சொல்ல திராவிட முன்னேற்ற கழக கட்சி வெளியிட்டது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இவ்வளவு கோடி கொடுத்தன் என்று திமுகவை காட்டி கொடுத்தது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிய அந்த திமுக காரரே கம்பெண்ட் இருக்கிறாங்க இவர் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குறார் அவருக்கு கூவி கூட்டிருக்கார் ஏன்னா அவளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்து விட்டது கூவித்தான் ஆக வேண்டும் வேற வழி இல்லையே அது மட்டும் இல்ல திரு கம்யூனிஸ்ட் கட்சி நாட்டு மக்களுக்கு எத்தனை பிரச்சனை இருக்குது விலைவாசி உயர்ந்திருக்கின்றது அதுக்கு ஏதாவது போராட்டம் நடத்துறீங்களா போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஓய்வு கிடைக்காம இருக்குது அதுக்கு போராட்டம் நடத்துறீங்களா இல்லை விவசாயிகள் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்துறீங்களா பழைய ஓய்வு திட்டம் அரசு ஊழியர்கள் கிடைக்கவில்லை என்று அவள் குரல் கொடுத்து அதுக்கு ஏதாவது போராட்டம் நடத்திங்களா எதுக்குமே போராட்டம் நடத்தாத ஒரே கட்சி இன்றைய தினம் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று தான் ஏன்னா திமுகவுக்கு அடிமையாகிவிட்டது